Function வர வேண்டியதான். அதுக்காக மொத்தமாக ஒரே நாளில் எல்லா ஃபங்க்ஷனும் வந்தால் நம்ம எங்கே தான் போகிறது? இன்றைக்கி எங்களுக்கு ஒரு மூணு ஃபங்க்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றா போய்கிட்டே இருக்க வேண்டியதான். காலையில் கிளம்புனது ஈவினிங் வரைக்கும் நாங்கள் ஃபங்க்ஷன் வீடாக தான் போய்கிட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு வந்து பக்கத்தில் அப்படின்னா கூட பரவாயில்ல. இன்றைக்கி நல்ல முகூர்த்த நாள் போல், பயங்கர கூட்டம், எங்கே போனாலுமே ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நான் ஃபுல் டே இருக்கிறதுனால இந்த சாரீ தான் வியர் பண்ணேன். இது வந்து சாஃப்ட் சில்க். நம்மளுக்கு எவ்வளோ நேரம் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சாரீ வியர் பண்ணியிருக்க மாதிரியே இருக்காது. இந்த சாரீ வந்து எப்போ எடுத்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் எதுக்கு எடுத்த சாரீ அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃபஸ்ட்டாக போகிற ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஹஸ்பண்ட் கட்டி கொடுத்த வீடு வந்து இன்றைக்கி பால் காய்ப்பு, அங்கே தான் போகிறோம். அங்கே போகிறதுக்காக கிஃப்ட்டு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வெள்ளி குத்து விளக்கு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். வெள்ளியில் வந்து நான் கிளாஸ் பார்த்துருக்கேன், சங்கு, அப்புறம் பிளேட்டு, கிண்ணம், இது எல்லாமே பார்த்துருக்கேன். எனக்கு ஒரு பொருள் பார்த்தோன்னே ஆச்சரியமாக இருந்துச்சு, இது எதுக்குடா யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சரை பெட்டிலாம் வச்சுருக்காங்க. இது கூடவா வெள்ளியில் யூஸ் பண்ணுவாங்க? நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இது யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிஃப்ட்டு வாங்கிட்டு பால் காய்ப்பு வீட்டுக்கும் போயிட்டோம். அந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அடுத்து வந்து கடை ஓப்பனிங் போயிருந்தோம். அது வந்து எங்கள் ஃப்ரெண்டு தான் கடை ஓப்பன் பண்ணுறாங்க. அவங்க வந்து ரெண்டுக்கு கொடுப்பாங்க அந்த ஜுவல் செட் எல்லாமே. அந்த ஓப்பனிங்க்கு போயிருந்தோம். அங்கே வந்து அவங்க பேத்தியை வச்சு தான் கட் பண்ணாங்க. அதெல்லாமே முடிச்சுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு, அதாவது நான் பிறந்த ஊருக்கு போனோம். போகிற வழி எல்லாமே இந்த புல்லை பார்க்குறதுக்கே எனக்கு அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது கண்ணுக்கு ஃபுல்லாக பச்சை பசேர்னு தான் தெரியும். இன்னும் வர ஜென்ரேஷனில் எத்தனை ஜென்ரேஷன் இதெல்லாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க் மாதிரி தான். நம்மளுக்கு அந்த அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் வயல் எல்லாமே பார்த்துட்டு வந்தோம். வந்துட்டு இங்கே பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் ப்ளஸ் பண்ணிவிட்டு சாப்பிட போயிட்டோம். அப்பா வந்திருந்தாங்க. அப்பா வந்து பக்கத்தில் தான் ஒரு ஊரில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்படியே ஆன் டியூட்டிலே வந்துட்டாங்க. என்னை எதுக்கு தாய் எடுத்துகிட்டு இருக்க அப்படின்னாங்க. எங்கள் அப்பா வந்து என்னை தாய் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. எதுக்கு எடுத்துகிட்டு இருக்கேன்னு, இதில் என்னப்பா இருக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை நம்ம வெளியிலேருந்து வரோன்னா அப்பா வந்து ஒயிட் ஷர்ட் அந்த மாதிரி போட்டு வருவாங்க. இது ஆன் டியூட்டியில் வந்தோன்னே அப்படி வந்துட்டாங்க. இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற நம்மளோட subscriber Prashanthi Rajkumar, happy birthday sister. காலையிலே போகும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கிளம்பணும். எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிட்டு வர்றதுக்குள்ள அவ்வளோ டயர்டாயாச்சு. அடிக்கிற வெயில் அப்படி. இன்றைக்கி டே இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.